Infobells.
ஒரு காட்டுல ஒரு சிங்கம் தன்னோட குடும்பத்தோட சந்தோஷமா வாழ்ந்து வந்துச்சு. அதுக்கு ஒரு மனைவியும் ரெண்டு குட்டி சிங்கங்களும் இருந்துச்சு. அந்த குடும்பம் எந்த கவலை இல்லாம அங்க வாழ்ந்து வந்துச்சு.
நான் போயிட்டு வர, சந்தோஷமா இருங்க. நம்ம எல்லாருக்கும் உணவு வேண்டித்தான் நான் வேட்டையாட போய்கிட்டு இருக்கேன்.
பாயப்பா.
உணவு தேடி அந்த சிங்கம் போய்கிட்டு இருந்தது. மோப்பம் பிடிச்சாவது புதரை விலக்கி பார்க்க அங்க ஒரு நரிக்குட்டி இருந்தது. அந்த நரிக்குட்டியோ பயத்துல ரொம்ப நடுங்கிக்கிட்டு இருந்துச்சு. அதோட கண்கள் மூடி இருந்துச்சு. சிங்கம் அந்த நரிக்குட்டியை தன் வாயால கவ்விக்கிட்டு தன் வீட்டுக்கு கொண்டு போச்சு. அதை பார்த்த பெண் சிங்கம்,
இப்ப நமக்கு மூணு குழந்தைங்க. இவங்க மூணு பேரையும் ஒன்னா வளர்ப்போம்.
ஒரு நாள் அப்பா சிங்கமும் அம்மா சிங்கமும் வெளியே போயிருந்தப்போ அந்த குட்டிங்க குகைக்கு வெளியே விளையாடிட்டு இருந்துச்சு. அப்போ ஒரு பெரிய யானை அந்த பக்கமா வந்தது. அந்த யானைய பார்த்ததும் குட்டி சிங்கங்கள் உருமிக்கிட்டே ஆக்ரோஷமா அது துரத்த ஆரம்பிச்சது. ஆனா அதுக்கு மாறா அந்த குட்டி நரியோ பயந்து போய் ஒளிஞ்சுக்க ஆரம்பிச்சது. குகைக்குள்ள ஓடி போய் ஒளிஞ்சுக்கிச்சு. ஆனா அந்த குட்டி சிங்கங்கள் ஆக்ரோஷத்தோட தைரியமா அந்த யானைக்கு பயப்படாம அது போற வரைக்கும் துரத்தி அடிச்சது. அந்த யானை போனதுக்கு அப்புறம் குகைக்குள்ள இருந்து அந்த குட்டி நரி அவமானத்தோட தலை கவிழ்ந்து வெளியே வந்துச்சு. அன்னைக்கு சாயந்தரம் அவங்க ஒன்னா சாப்பிடுறப்போ,
அம்மா, இன்னைக்கு நம்ம நரிக்குட்டி யானைய பார்த்து பயந்து குகைக்குள்ள வந்து ஒளிஞ்சுக்கிச்சு. நாங்க ரெண்டு பேரும் அதை போய் தாக்கணும். ஆனா நரிக்குட்டி ரொம்ப பயந்து போச்சு.
அந்த குட்டி நரி இதை கேட்டு அவமானம் அடைஞ்சு அழ ஆரம்பிச்சது.
நான் உங்கள மாதிரி கிடையாது. அதோட என் பழக்கங்களும் ரொம்ப வித்தியாசமா தான் இருக்கும். நான் என்னோட குடும்பத்தோட போய் இருக்கிறது தான் நல்லது.
கவலைப்படாத, உன்னோட குடும்பத்தை கண்டுபிடிச்சு அவங்களோட உன்னை கொண்டு போய் சேர்க்கிறோம்.
அடுத்த நாள் காலையில அந்த சிங்க குடும்பமும் அந்த குட்டி நரியும் நரியோட குடும்பத்தை தேடி காட்டுக்குள்ள போனாங்க.
ஐயா, அதோ என்னுடைய அம்மா, என்னோட அப்பாவும் இருக்காரு. ஆ, என் குடும்பம் மொத்தத்தையும் நான் கண்டுபிடிச்சிட்டேன்.
அந்த சிங்க குடும்பம் கொஞ்சம் தூரத்துலயும் நின்னு குட்டி நரிய அவங்க குடும்பத்தோட போய் சேர்ந்துக்க சொன்னாங்க. அம்மா நரி குட்டிய பார்த்த உடனே அது மேல அன்பை பொழிஞ்சுது. குட்டி நரி மத்த நரிங்களோட உடம்போட தேய்ச்சி தேய்ச்சி விளையாடுச்சு. இப்படிதான் நரிங்க தன்னோட அன்பையும் பாசத்தையும் வெளிப்படுத்தும். நம்மை போல குணம் இருக்கும் நண்பர்களோட நட்பு வைத்துக் கொள்வதே நல்லது.